ஏய், உங்கள் அப்பா சொல்கிறத கேட்டுட்டு இங்கே இருந்துட்டு இருந்தேன்னா உன் நிலைமை என்ன ஆகும்னு தெரியாது. மாப்பிள்ளை கூப்பிட்றாப்புல, போ கிளம்பி போடி. அதான் பிள்ளையும் கொடுத்து தொலைச்சிட்டேன், இங்கே உனக்கு என்ன வேலை? மாப்பிள்ளை கூப்பிட்றான்னு பின்னாடி கிளம்பு.
சரஸ்வதி வாய் மூடு, என் பொண்ணு போக மாட்டான். என்ன சரஸ்வதி இங்க எகிறிக்கிட்டு வர்ற?
இங்கே பாருங்க, அவ வாழ்க்கையை கெடுக்கிறது நீங்கள் தான். பிள்ளையும் இழந்துட்டா, இழந்துட்டா என்ன கொடுத்துட்டா. புருஷன் கூப்பிட்றாப்புல, பின்னாடி போகலாம்ல, போய் அவள் வாழ்க்கையை இனி பார்த்துக்க சொல்லுங்க, அனுப்பி விடுங்க. சும்மா வம்பு பண்ணிட்டு இருக்காதிய. பிள்ளைங்க வச்சுக்கிட்டு என்ன சாம்பிராணி போட போறீங்களா? அமுச்சு விட்டீங்கன்னா பார்த்துக்கிருவாப்புல, கூப்பிடுறாப்புல.
என்னம்மா உங்க ஆத்தாக்காரி இப்படி சொல்றா? போறியா நீனு?
இல்லைப்பா, நான் போகலை. அங்கே போயிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா இங்கே பேசின பேச்சே ஒன்றும் சரியில்லைப்பா. அங்கே போய் உட்கார வச்சுக்கிட்டு நீ விக்கி கூட பேசுகிற, நீ விக்கி கூட பழகுன, விக்கி கூட ஃபோனில் பேசுவ, நீ தான் குழந்தை பிறந்த விஷயத்த சொன்ன, நீ தான் எல்லாமே பேசிகிட்டு இருக்கன்னு இவர் பாட்டுக்கு ஏடா கூடமா ஒரு மாதிரி பேசிட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ப்பா. அதெல்லாம் சரி வராது, நமக்கெல்லாம் செட் ஆகாது. இவர் அங்கே போய் பேசினாருன்னா என்னாலலாம் தாங்க முடியாது, ரொம்ப சண்டை வந்துடும். தேவையில்லாமல் பேசி தான் இப்போ நான் குழந்தைய கொடுத்தேன். கொடுத்துட்டு இப்போ எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, ஏன்டா குழந்தை கொடுத்தோங்கிற மாதிரி. சரி, குழந்தை போய் பத்திரமா இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பார்த்துப்பா அந்த பொண்ணு, எனக்கு தெரியும். ஆனால் இவர் அங்கே கூட்டி போய் வச்சுட்டு என்னை கஷ்டப்படுத்தினாருன்னா என்னாலாம் தாங்கிட்டு அங்கே இருக்க முடியாதுப்பா.
ஆறுடி பொண்ணு என்ன சொல்றான்னு? அதுக்கு மேல அவர் என்ன அவளை என்ன சின்ன குழந்தைய தூக்கி கொண்டு விட்டுட்டு வர்றதுக்கு அவ பயப்படுறா. டேய் சரவணா, மாப்பிள்ளைன்னு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கலான்னு பார்த்தா கொடுக்க விட மாட்ட போல. என் பொண்ணு பயப்படுற அளவுக்கு நீ ஆக்கி வச்சிருக்க.
நான்லாம் மருமையை மேலே எந்த குறையும் சொல்ல மாட்டேன், உங்கள் பொண்ணு மேலே தான் அவ்வளோ குறையும் இருக்கு.
இவ என்னைக்கு பிள்ளை பெத்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா?
வாழணும், மருமகன் கூட போய் வாழணும், நிம்மதியாக இருக்கணும்னா பிள்ளைக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி சரி வராது. அவ பண்ணுற தப்புக்கெல்லாம் நாமளும் துணை போயிட்டு இருந்தோம்னா விளங்கிடும்.
மாமா, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நான் சொல்றத உங்க பொண்ணு கேட்கலங்கிற ஒரு காரணத்தினால நான் என்ன பேசணுமோ நான் வாட்டு கடற்கடை கண்டதை பேசி தொலைச்சிட்டேன். சரிங்களா? பேசுனது பேசுனதாகவே இருக்கட்டும். இந்த பிள்ளைய கொடுத்தாச்சு. அப்புறம் இங்கே இருந்துட்டு என்ன செய்ய போகுது? நானும் ஆஃபீஸ் கிளம்பணும் டெய்லிக்கும். எனக்கு டெய்லி சாப்பாட்டுக்கு இங்கே நான் உடியாறவும் முடியாது, ஹோட்டலுக்கு போய் சாப்பிடவும் என்னால் முடியாது. எல்லா டைமும் ஹோட்டல் சாப்பிட்டா நமக்கு எனக்கு ஹோட்டல் ஃபுட் செட் ஆக மாட்டேங்குது. அது எனக்கு பிடிக்கல. அது மாதிரி வர சொன்னீங்கன்னா கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவேன். வீட்டில் நான் எதுக்கு மாமா பேச போகிறேன்? என் சொல் பேச்சு கேட்காம குழந்தைய கொடுத்ததுனால கண்டபடி எனக்கு கோவம். என்ன பேசுறேன்னு தெரியாமல் பேசி தொலைச்சிட்டேன். பேசுனதுக்கெல்லாம் ஓகே மாமா, நான் சாரி கேட்டுக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாரி கேட்குறேன், கொஞ்சம் கிளம்பி வர சொல்லுங்க. இனிமேல் அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் ஏன் சொல்ல போகிறேன்? நான் எதுக்கு சொல்ல போகிறேன்? அந்த பிள்ளை மேலே எனக்கு பாசம்லாம் அதிகம் தான் மாமா இருக்குது. அந்த பிள்ளை தான் புரிஞ்சுக்க மாட்டேங்குது.
நான் ஏதோ ஏதோ கோவத்தில் பேசினதாவே இருக்கட்டும், மன்னிச்சிட சொல்லுங்க. அஞ்சு மன்னிச்சிரு, தெரியாதனமா பேசி தொலைச்சிட்டேன்.
இதுக்கு மேலே என்னடி ஒரு மனுஷன் ஆம்பளை, இதுக்கு மேலே என்ன? உங்ககிட்ட தான் மன்னிப்பு கேட்டாப்ல, இதுக்கு மேலே உனக்கு என்ன? கிளம்பி போக வேண்டியதானே? பாருங்கப்பா அம்மாவை, என்னால நம்ப முடியாது. இங்க ஒன்று சொல்லுவாரு, அங்கே போய் ஒன்று வச்சுட்டு திருப்பி ரிப்பீட்டு அதையே பேசுனா என் மனசெல்லாம் தாங்காதுப்பா.
ஸோ ஏம்மா அஞ்சு, உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி உன்னை நான் இங்கே வச்சுட்டு என்னம்மா பண்ண? நீ அழுதுகிட்டே இருப்ப, என்னால் அதை பார்த்துட்டு இருக்க முடியவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். என்னடா பிள்ளை இப்படி அழுகிறாளேன்னு எனக்கும் உடம்பு முடியாமல் வேற வந்து தொலைஞ்சிரும். மா, உங்கள் அம்மா கறி சொல்கிற மாதிரி அதான் இனிமேல் நான் ஒன்றும் பேச மாட்டேன், கோவத்தில் பேசி தொலைச்சிட்டேன்னு மாப்பிள்ளை சொல்கிறாப்புல. கிளம்பி போம்மா, அம்மா வேணா கூட அமுச்சுடு, 2 நாளைக்கு இருக்கட்டும் அம்மா இங்கே, சரியா? என்ன சரஸ்வதி, பிள்ளை கூட இங்கே 2 நாளைக்கு போய் இருந்துட்டு வாரியா? பிள்ளைய பார்த்து பத்திரமா அங்கே விட்டுட்டு 2 நாள் எப்படி இருக்காவ என்னன்னு பார்த்துட்டு சண்டை வருதான்னு பார்த்துட்டு வரலன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீ வேணா வரியா? என்ன சரஸ்வதி?
ஆ, இங்கே அருணோட்டு மாவனை பார்க்கணும், பேத்தி இருக்கிற அவளோட என்னை விட்டுட்டு இருக்காதுங்க ரெண்டும். விட்டுட்டு எங்கே போக சொல்றியே என்னை? அதுவும் அங்கே சம்மந்தி வீட்டில் போய் நமக்கெல்லாம் சுத்தப்படாது. போனால் நீங்கள் வேணா போங்க. ஏன் இவ போய் இருக்க முடியாதா? இப்போ தான் புது பொண்ணு கொண்டு போய் விட்டுட்டு 2 நாளைக்கு பார்த்துட்டு வரணுமா? இவ வாய் அடிச்சிடுவா பாவம் சரவணன் தம்பி. அது ஒரு வார்த்தை சொன்னுச்சுன்னா இவ 16 வார்த்தை சொல்லி கொன்னுபிடுவா. உங்கள் மக அப்படி நல்ல மாதிரி நடிக்காது என்ன? உங்கள் மக லட்சணமும் தெரியும் இது வாயாடின்னு. சரி விட்டு தள்ளுங்க.
ஏன்டி இப்படி பேசுற? பிள்ளை பாவனே நினைக்க மாட்டியா? அது என்ன நிலைமையில நின்றுட்டு இருக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா சரஸ்வதி நீ?
நான்லாம் யோசிக்கிறேன் தான், நீங்கள் தான் யோசிக்கல. நீங்கள் முதல்ல எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பேசுங்க. அவளுக்கு என்ன நல்லதோ அதை எடுத்து சொல்லுங்க. என்னடி உனக்கு நான் முதல்ல இங்கேருந்து போகணும் அதானே? அப்பா அம்மாக்கு நான் இங்கே இருக்கிறது சுத்தர பிடிக்காதுப்பா. அதுக்கு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கல. பரவாயில்லப்பா, நான் கிளம்பிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் என்னால் வம்பு, நான் கிளம்புறேன்ப்பா.
மா என்னம்மா நீ விடுமா, பார்த்துக்கலாம். ஷோ, அங்கே போய் திருப்பி பிரச்சனைன்னு வந்து அழுதுட்டு வந்து நிற்க கூடாது. என்னம்மாம்மா என்ன நம்ப மாட்டீங்களா? நான் ஏன் மாமா தேவை இல்லாமல் அஞ்சிட்ட வம்பு பண்ண போறேன்? கோவத்தில் பேசிட்டு இருந்தா சொல்றேன்ல, திரும்பவும் என்னை புரிஞ்சுக்காம பண்றீங்க. பிள்ளை ஏதாவது அழுதுச்சு என்ன கொடுமை பண்றாரு, அது பேசினாரு இது பேசினாருன்னு என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. அப்புறம் அவ்வளோதான் சரவணான்னு சொல்லிட்டேன் நான் இப்பவே. அதெல்லாம் உங்க பொண்ணு எதுவும் சொல்லாது, சரிங்களா? சொல்றதுக்கு ஒன்றும் நான் பேச மாட்டேன். இதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் ரைட்டு தான். அஞ்சு நீ கிளம்புமா.
போகணுமாப்பா? போகணுமாண்ணா புருஷன் வீட்டுக்கு போய் தான் ஆகணும். இங்கே நல்லா சொகுசாக இருக்கலான்னு பார்த்தியாக்கும். கிளம்பு.
இவ ஒன்று பேசியே கொண்டுருவா, நீலாம் இங்கே இருந்தீன்னா. கிளம்பி போறதா நல்லது. கிளம்புமா போ.
ம் சரிங்கப்பா. என்ன பார்க்குற? என்னடி பார்க்குற? அப்பாவும் பிள்ளையும் ஒரே கணக்கா இருக்கீங்க, எப்படி இப்படி?
அப்படி இருந்ததுனால தான் நீ அம்மா கிட்ட வந்த. என் தங்கம், என்ன தங்கம் பார்க்குறீங்க? யாருன்னு பார்க்குறீங்களா? நான் தாண்டி உன் அம்மா ஆர்த்திமா. சரியா? உங்கள் டேடி பாரு முழிக்கிறத. என்ன மாமா பார்த்துட்டு இருக்கீங்க? பாப்பா பார்க்குறத பாருங்க, குறு குறுன்னு பார்க்குறா. ஏமாமா, அவ அஞ்சு மறந்துடுவாள்ல? அஞ்சு ஞாபகம் இருக்காதுல்ல பாப்பாக்கு? ஒரு சந்தேகம், அதான் கேட்குறேன். அஞ்சு ஞாபகம் இருக்கக்கூடாது மாமா, பயமாக இருக்குது இது வேற.
லூசு, அது எப்படி ஞாபகம் இருக்கும்? அதெல்லாம் ஞாபகம்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா 10 நாள் குழந்த, உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? அதெல்லாம் ஞாபகமே இருக்காது, கவலையே படாத. <laughs> குறு குருன்னு உன்னையே பார்த்துட்டு இருக்கு பாரு, அழகா. பரவாயில்ல.
எனக்கு அது வேற ஒரு பயம், நம்மளை பார்த்து அழ ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன செய்யறது? அதான்.
அது சரி, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு உனக்கு தெரியாது எப்படின்னு. எப்படி நீ பார்த்துக்க போற? கொடுத்த உடனே ஈஸியாக வாங்கிட்டு வந்துட்ட வீட்டுக்கு. <laughs> இன்னும் தூங்க கூட வைக்கல. இவ்வளோ நேரம் என்கிட்ட கொடுத்துட்டு நீ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர்ற. இந்த பாப்பாக்கு எப்படியோ ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுட்ட. இன்ன வரைக்கும் தூங்க வைக்க கூட இல்லை. கையில் செவனைன்னு வச்சுட்டு உட்காந்துருக்கியே, எப்படி தூங்க வைப்பேன்னு தெரியுமா? தொட்டில் கட்ட தெரியுமா? அதுக்கு எப்படி பால் பவுடர் கலந்து கொடுக்கறதுன்னு உனக்கு தெரியுமா? என்ன பண்ண உனக்கு தெரியும்? எதுவும் தெரியாது. ட்ரெஸ் சேஞ்ச் எப்படியோ அப்படி இப்படின்னு பண்ணிட்ட. அதுக்கு பவுடர் அடிக்க கூட பயப்படுறா. எப்படி ஆர்த்தி வச்சிருக்க போற? ஆளுக்கு முன்னாடி குழந்தை கொடுங்கன்னு கேட்ட, சண்டை போட்டு வாங்கியாச்சு. இப்போ எப்படி மெயின்டைன் பண்ண போறேன்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. குழந்தை விஷயம் ஆர்த்தி, ஏற்கனவே என் மேல டவுட்ல குழந்தைய கொடுக்க மாட்டானுவ, அப்படி இப்படின்னு வாங்கியாச்சு. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு கொன்றுவானுவ என்ன, பார்த்துக்கோ.
அட போங்க, எங்கள் அக்கா பிள்ளைய நான் கொஞ்சம் பார்த்துருக்கேன். அந்த பிள்ளைக்கு நான் எல்லாமே பண்ணி பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் தெரியும். இருக்கதே இருக்க யூடியூப்பில் போட்டால் வரப்போகுது, அதில் பார்த்து பார்த்து பண்ணிட்டு போகிறது. எப்போ குழந்தைக்கு என்ன கொடுக்கணும், என்ன ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்லாம்.
தாயே, நீ வாட்டுக்கு ஃபுட்டு கொடுக்கணும், நம்ம சாப்பிட்ற சாம்பார் சாதம், ரச சாதம், இட்லி இடியாப்பம்லாம் கொடுத்து தொலைச்சிடாத. 10 நாள் குழந்தைக்கு கொடுக்கவே கூடாது. அது 6 மாசமாவது ஆகணும்னு சொல்லுவாங்க.
சரி ஓகே, நம்ம கொடுக்க வேணாம், 6 மாதமே ஆகட்டும். இடையில டாக்டர்கிட்ட அப்பப்போ தூக்கிட்டு போய் நம்ம என்ன கொடுக்கலாம் ஏது கொடுக்கலாம்னு அப்பப்போ நம்ம கேட்டுக்குருவோம். ஓகேவா?
அது சரிதான், கேட்டுக்கலாம்.
அப்புறம் எதுக்கு பயப்படுறியா? கேட்டுக்கிற வேண்டியதானே.
ம், ஆமாம் ஆமாம்.
அப்புறம் மாமா இங்கே பாருங்கள், பாப்பாவுக்கு வந்து அந்த ஃபீடிங் பாட்டில்லாம் வேணாம். நல்ல சூப்பரான ஃபீடிங் பாட்டில் ஒன்று, அப்புறம் ஒரு வீட்டுக்கு போட்டிருக்க ரெகுலர் யூஸ்க்கு வந்து ஒரு ஒரு 10 ட்ரெஸ் கிட்ட வாங்கிக்கோங்க. குட்டி குட்டியாக அழகழகாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா பாப்பாவுக்கு குத்துற மாதிரி இருக்கக்கூடாது. சாஃப்டாக இருந்துச்சுன்னா பாப்பா அழாமல் இருக்கும். குத்துற மாதிரி இருந்துச்சுன்னா ஏன் குத்துதுன்ட்டு அதுக்கே தெரியாமல் அழுகும். நமக்கும் ஏன் அழுகுதுன்னு தெரியாது. அதனால சாஃப்ட் கிளாத்தில் வாங்கிக்கோங்க. அப்புறம் <clears throat> முக்கியமாங்க பேம்பர்ஸ் வாங்கிட்டு வந்துடுங்க. ஒரு பண்டில் வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா டெய்லிக்கும் பேம்பர்ஸ் போட்டு விடணும்.
அறிவு இருக்கா? பிறந்து 10 நாள் குழந்தைக்கு பேம்பர்ஸ் போட்டுவிட்டேன்னு வையே, அவ்வளோதான். அது என்னத்துக்கு ஆகும்? பேம்பர்ஸ்லாம் போடக்கூடாது. துணி இருக்கா? எங்கள் அப்பாவோட வேஷ்டி, பழைய வேஷ்டி இருக்கும் பாரு பீரோவில், அதை எடுத்து பாப்பாவுக்கு கட்டி விட்டுரு.
பாப்பாக்கு கட்டி விட்டு அதெல்லாம் எப்படி துவைக்கிறது?
ஏன் துவைக்க தெரியாதா? உங்கள் அக்கா பிள்ளைய பார்த்துக்கிட்டேன்னு சொன்னா?
பார்த்துக்கிட்டேன் தான், ஆனால் துவைக்கலாம் மாட்டேன் துணிலாம். அந்த துணி நான் கையில் தொடக்கூட மாட்டேனே, எப்படி துவைக்கிறது?
இதுக்கே எப்படி சொல்கிற? நீ எப்படி குழந்தைய பார்த்துப்ப?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுல்ல. அம்மா வந்து அம்மானா குழந்தைய அழகாக டேக் கேர் பண்ணணும். இப்படிலாம் துணி அலசுறதுக்கெலாம் இது பண்ணலாமா? சரி, பாப்பாவுக்கு வேட்டியே கட்டி விட்ருவோம். ஏன்னா பேம்பர்ஸ் போட்டு போட்டு பாப்பாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? வேட்டியே கட்டிக்கலாம், பரவாயில்ல, என் பிள்ளை தானே, துவைச்சிக்கிறேன்.
இப்படி சொல்லணும் பார்த்துக்கோ. இதெல்லாம் ஒழுங்கா பண்ணணுமா?
அப்புறம் என்னென்னங்க, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் எடுத்து எடுத்து. ஏங்க ஆனாலும் பேம்பர்ஸ் வாங்கிட்டு வாங்க, வீட்டில் வச்சுக்கிடுவோமாம்மா. ஏன்னா எப்போ பார்த்து யூஸ் ஆகும்ல. எப்போ ஏதோ வெளியில் போகிறோம், ஷாப்பிங் போகிறோம், பாப்பா தூக்கிட்டு போகிறோம், அப்போ பேம்பர்ஸ் போடணும். அதனால் கொஞ்சம் யூஸ் ஆகும். பேம்பர்ஸ் வாங்கிக்கிடுங்க. அப்புறம் வேறு என்னது, வேறு அஞ்சு ஏதோ கொடுத்துருக்காங்க, அதில் பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்னு.
அப்போ 5 கொடுத்ததுல எல்லாமே இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அதில் பாரு. அப்புறம் எதுக்கு போய் வாங்கிட்டு? 5 தான் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விட்ருக்காங்கல்ல.
அதெல்லாம் இருக்கட்டும், அவங்க கொடுத்து விட்டதெல்லாம் போட்டிருப்பாங்க நேரம். பாப்பாவுக்கு டெய்லிக்கும் புதுசு போடணும், அதனால் டெய்லி ஒரு புது ட்ரெஸ் போடணும். அதனால் நீங்கள் வாங்கிட்டு வாங்க.
ஆத்தி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவராக இருக்கு. டெய்லி ஒரு புது ட்ரெஸ்லாம் இதெல்லாம் ரொம்ப ஓவரு, பார்த்துக்கோ.
ஏன் போட்டால் என்ன, போடக்கூடாதா? போடக்கூடாதுன்னு எது ரூல்ஸ் இருக்கா என்ன? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, போடலாம் போடலாம்.
போடக்கூடாதுன்னெலாம் எதுவும் ரூல்ஸ் இல்லை, போடலாம். டெய்லி ஒன்றுங்கிறதுலாம் ஓவரு. அதில் பாரு, ஏற்கனவே பாப்பாவுக்கு நிறைய ட்ரெஸ்ஸு இருக்கும், அதில் போட்டு விடு. அதில் எதாவது இல்லையோ சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். ஃபஸ்ட்டு உங்கள் அக்காவுக்கு இல்லைன்னா உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லு விஷயத்த. இன்ன வரைக்கும் குழந்தை வாங்க போகிறேன்ற விஷயத்தையும் சொல்லலை, வாங்கிட்டு வந்ததையும் சொல்லலைல்ல.
இல்லையே, திட்டுவாங்களோன்னு பயமாக இருக்குது.
யார் திட்ட போறா? சொல்லு. அவ சொன்னீன்னா அவங்க உனக்கு கொஞ்சம் ஏதாவது சொல்லுவாங்கல்ல டிப்ஸு.
ஆ, அப்படிங்கிறீங்க. அதுவும் கரெக்டு தான். அவங்கக்கிட்ட கேட்டோன்னா கொஞ்சம் டிப்ஸு சொல்லுவாங்களே எப்படி பார்த்துக்கிறதுன்னு. எப்போ ஏதோ ட்ராப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அஞ்சு. அஞ்சு மொபைல் நம்பர் உங்ககிட்ட இருக்கா?
ஏன் அஞ்சு புருஷனுக்கு ஃபோன் பண்ணி நீ கொல்றதுக்கா? அப்பா சாமி, அஞ்சுக்கு நான் கால் பண்ணா அவன் புருஷன் அட்டன் பண்ணணும். அவன் ப்ரூவே பண்ணிடுவான் இது ரெண்டும் பேசிட்டு தான் இருக்குன்னு. நீ வேறடி, ஏ சும்மா இருக்க வம்ப வீணா விலைக்கு வாங்குற மாதிரி.
நீங்கள் கால் பண்ண வேணாங்க, நான் கால் பண்ணி பேசுவேன்ல அஞ்சுக்கிட்ட, அதுக்கு.
யாரும் பண்ண வேணாம் விடு.